சைலு.
யாரு?
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
இது
ஏண்டி மைனா வா.
என்னடி இது மூஞ்சில இதுல என்னடி?
என்ன மூஞ்சில?
என்னமோ போட்டிருக்கிற என்னது அது?
உக்காரு வா. சரி உக்காரு வா. என்னத்த போட்டிருக்க? எனக்கு சாணிவா கரைச்சி பூசிக்கிறேன் இங்க.
அப்படிதான் தெரியுது.
தெரியும் தெரியும், நல்லா தெரியும். ஏம்மா நீ கொஞ்சம் முன்னாடி வாமா பக்கத்துல. அது இருக்கட்டும்டி.
ஆ.
அதாவது ஃபேஸ்ல வந்து ஒரே கருப்பாகுது.
சரி.
வெயில்ல போயிட்டு வரோம் இல்லையா, வெளியில இருக்குது வெயில்ல போயிட்டு வரோம் இல்லையா, ஃபேஸ் வந்து அப்படியே மங்குன மாதிரி ஆயிருது இல்லையா?
ஆ. சரி.
அதனால கொஞ்சம் நம்ம ஃபேஸ் அழகா இருக்கணும் இல்லையா?
அப்படி இந்த ஃபேஸ்ல அப்படி என்ன தாண்டி போட்டிருக்கிற?
என்னதான் போட்டிருக்கனா?
ம்.
என்னதான் போடணும்னு நினைக்கிற நீ?
தெரியல, என்னமோ கரகம் அப்படி இருக்குது. என்னடி அது?
அது கரகமெல்லாம் ஒன்றும் இல்லடி.
ஆ.
கடலை மாவு, தக்காளி, இது ரெண்டே தான்.
ஆ.
தக்காளி நல்லா கடலை மாவுல புழிஞ்சு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே எடுத்து பூசிக்க வேண்டியதுதான்.
சரி.
கொஞ்ச நேரத்துக்கு ஒரு 20 நிமிஷம் கழிச்சு கழுவிட வேண்டியது. நல்லா இருக்கும்.
கழுவுனா என்ன ஆகும் ஃபேஸ்க்கு?
என்ன பேச என்ன ஆகும், பாத்திரம் என்ன ஆகும்ட்டு இருக்கிற? மூஞ்சி ஒன்று மூஞ்சி என்ன ஆகும்னு கேளு. மூஞ்சி ஒன்றும் ஆகாதடி. நல்லா பள பளன்னு அப்படியே அப்படியே பொலிவுடன் காணப்படும்.
ஆ. தூய தமிழ்.
ஆமாம், தூய தமிழ் தான். ஏதோ வர்றதை எடுத்து விட வேண்டியதுதான்.
சரி.
அப்புறம் எப்படி நல்லா இருக்கியா? எங்கேருந்து வந்த?
எங்கேருந்து வருவேன்? வீட்டிலேருந்து தான் வருவேன்.
நம்ம கிட்ட நம்ம கிட்டயே போடுறான்.
நான் எதுக்கு இந்த மூஞ்சில இதை போட்டிருக்கேன்னு கேட்டேன்னா, நம்ம சொந்தமெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு டிப்ஸ் கொடுக்கலான்னு தான் கேட்டேன்.
ஆ ஆ அப்படியா?
ஆமாம்.
அவன் பார்க்குறவங்களாம் கொஞ்சம் வெயில சுற்றிட்டு வந்தீங்கன்னா கடலை மாவு தக்காளியும், தக்காளி அதில் கடலை மாவுல மிக்ஸ் பண்ணி புழிஞ்சு விட்டு நல்லா கலக்கி அடிங்க மூஞ்சில.
ஆ.
சூப்பராக.
கேட்டுக்கோங்க.
கேட்டுட்டு தான் இருப்பாங்க, காது கேட்காத அவங்களுக்கு, கேட்பாங்க நல்லாவே. ஆ நல்லா அழகாக சிரிக்கிறடி.
சரி சரி. ஆ.
அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
என்ன ஃபோட்டோ?
ஃபோட்டோகிராஃபருக்கு ஃபோட்டோ ஃபோட்டோங்கிற ஃபோட்டோ. ஸோ இப்படியே தான்.
என்னடி டட்டா பிட்டதான் இருக்கிற என்னமோ?
அது ஃபோட்டோக்காரரை கூப்பிட்டு ஃபோட்டோ எடுக்க சொல்கிறேன்டி. இவ ஒருத்தி.
போட்டோகிராஃபர்னு வாயில வரல உனக்கு.
அந்த அது படிச்சுதான் தெரியும் நேட்டம்.
ஆமாம்.
ஆ
என்ன படிச்சிருக்கேன்னு தெரியுமா?
தெரியலையே, என்ன படிச்சிருக்கிற?
வேண்டாம் வேண்டாம், அது இன்னொரு நாளைக்கு சொல்கிறேன்.
இன்னும் அப்படி படிச்சிருக்கியா?
ஆமாம், பெரிய படிப்பு.
எழுதி வேற காட்டணுமோ? சரி வேண்டாம், அதெல்லாம் அப்புறமா எழுதி காட்டு.
ஆமாம் ஆமாம்.
ஏதோ டீ தண்ணி போட்டா
நம்பலாமா?
என்னத்த?
டீ தண்ணி போடலன்னு கேட்குறியா? அதுதான்
சரி காபி தண்ணி தான் போடுற, குடிச்சிட்டு போ. டீ தண்ணி தான் போட்டல, காபி தண்ணி தான் போட்டா?
வந்தவளை வான்னு உள்ளே கூப்பிடலன்னும் அதுக்குள்ளே டீ தண்ணி வேணுமா இல்லை காபி தண்ணி வேணுமா கேட்குற பாருங்க.
ஆ ஆ
திண்ணையில் உட்கார வச்சுக்கிட்டு
சரி கீழே தான் இறங்கி உட்காரு.
வந்ததுக்கு நீ அப்படியும் உட்கார சொல்லுவேன்.
சரி மைனா வந்திருக்கா, நான் போய் டீ தண்ணியோ காபி தண்ணியோ போடுறேன். அதுக்கு முன்னாடி போய் எல்லாம் கழுவணும், எல்லாம் காஞ்சு போச்சு. விட்டா இப்படியே இருந்தால் அப்புறம் எல்லாம் இதாகி போயிடும். நான் போயிட்டு காயெல்லாம் கழுவிட்டு மைனாவுக்கு டீ போட்டு கொடுக்க. சரிங்களா? வாடி உள்ளே போகலாம்.